To all friends, இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது 220ல் ஸ்டார்ட் ஆகக்கூடிய பியோர் காட்டனில் வரக்கூடிய XL nighty collection. Chest size 46 இன்ச்சஸும் height 56 இன்ச்சஸும் இருக்கும். 58லேருந்து 56 இன்ச்சஸ் இருக்கும். தாராளமாக ஹைட் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் இருந்தால் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபா ஷிப்பிங்கும், 3 பீஸ் 3 பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா free shipping for all over Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்கன்னா 20 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? இதில் ஃபுல் வியூ கொடுத்துருப்பேன். ரொம்ப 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 சூப்பரான ஒரு பியோர் காட்டன் நைட்டி. எல்லாமே உங்களுக்கு தீபாவளிக்கான லான்ச். ஓகேங்களா? ஜஸ்ட் 220 மட்டும் தான். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. அவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன், அவ்வளோ சூப்பரான பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு. ஃபிட் எவ்வளோ நீட்டாக இருக்குன்றதை சைடில் உள்ள ஃபுல் இமேஜ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. சூப்பரான குவாலிட்டி, மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது, மல்டிபிள் கலர் சாய்ஸஸ் இருக்குது. ஸோ ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலரை எக்ஸாக்டாக எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இல்லாத கலராக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பர்டிகுலர் போட் நெக் எக்கச்சக்க மூவிங்கில் இருக்கக்கூடிய நைட்டி. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? ரொம்ப அழகான 300 ஜிஎஸ்எம்ன்றதுனால தாராளமாக உங்களுக்கு வந்து திக்னஸ் கூடவே இருக்கும். ஸோ நீங்கள் இன்ஸ்கர்ட் யூஸ் பண்ணாமல் கூட நைட்டி வியர் பண்ணலாம். அவ்வளோ திக்கான கிளாத்தாக இருக்கும். டிரான்ஸ்பரன்சி கொஞ்சம் கூட இருக்காது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான காம்பினேஷன் எல்லாமே. ஃப்ளீட்ஸ் நிறைய கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? காம்பினேஷன்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம். நம்ம இது நாள் வரை கொடுக்காத காம்பினேஷன்ஸ் தான் எல்லாமே. எதுவுமே நம்ம ரிப்பீட் பண்ணலை. அவ்வளோ அழகான குவாலிட்டி. ஓகேங்களா? செம ப்ரீமியமான குவாலிட்டி, பியூட்டிஃபுல்லான காட்டன்ஸ் எல்லாமே. ஓகே, ஃப்ளாரல் டிசைன், அதுக்கப்புறம் வந்து கலர்ஃபுல்லான ஒரு ரேண்டம் டிசைன்ஸ், ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ், இந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எதுலேயுமே உருவம் கிடையாது. இதெல்லாம் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? எக்ஸல்ல வித்தவுட் ஜிப் கேட்டவங்களுக்கு ஜாக்பாட் கலெக்ஷன் தான் இன்றைக்கி வீடியோ. ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோவும் செக் பண்ணுங்கள். ஃப்ராக் மாடல் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? சைடில் ஃபுல் இமேஜ் ஓன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, ரொம்ப ப்ரீமியமான காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே போட் நெக்கில் வரக்கூடிய பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட 30+ கலெக்ஷன் ஒரே இதில் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோ அழகான கலெக்ஷன் எல்லாமே. கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி வித்து ஃப்ளீட்ஸ் நிறையா இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான ஒரு navy blue with peacock blue, peacock blue with navy blue, சூப்பர்வான boat neck collection. Okay, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா coffee brown with mustard yellow. அடுத்து பார்த்தீங்கன்னா mustard yellow with coffee brown. Okay, இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஜஸ்ட்டு 220 மட்டும்தான். கிட்டத்தட்ட 40+ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. நான் ஃபுல் இமேஜ் காமிச்சிருப்பேன். செம்ம அழகான ஃபிட்டில் உள்ள காட்டன் நைட்டி. ஓகேங்களாயா? ஸோ இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகேங்களாப்பா? செம்ம சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டி, மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது. ஸ்டாக் எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான ஷேட்ஸு, அழகான டிசைன்ஸு, இந்த மாதிரி தான் ஸ்டாக் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு கோட் மாடல் நைட்டி. ஓகேங்களா? கோட் மாடலில் அழகான ப்ரீமியம் நெக்கு, சூப்பரான பியூட்டிஃபுல்லான 300 GSMல வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி தான். டபுள் கலரில் இருக்கும். சைடில் நான் ஃபுல் இமேஜ் கொடுக்குறேன். Brown with brown. Next வந்து சேம் இதில் வந்து உல்டா piece, Black with blue, blue with black. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். காம்பினேஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வயலட் வித் ராணி பிங்க் நல்லா இருக்குல்ல. அடுத்து ராணி பிங்க் வித் வயலட். டோட்டலாக 6 கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு வித்து பானக்கு வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். பானக்கில் வரக்கூடிய அழகான ஒரு கோட் மாடல் நைட்டி. சைஸ் வந்து XL, chest size 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு குஜ்ரி காட்டன் நைட்டி. ஓகேங்களா? இதில் நான் ரெட் கலர் கேட்லாக் வியூ கொடுத்துருக்குறேன். ஸோ அதுவும் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இந்த மாதிரி டான்சிங் டால் வரக்கூடிய டிசைன். ஓகேங்களா? டோட்டலாக கலர் பார்த்தீங்கன்னா பிளாக்கு, மரூனு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ரெட் கலர். இதுதான் உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவில் இருக்கும். செம சூப்பராக இருக்குது ரெட் கலர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டான்சிங் டால் டிசைனு. எக்ஸாக்டாக செம்ம ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய சூப்பர்வான காட்டன் நைட்டி. செஸ்ட் 46 இன்ச்சஸும் ஹைட் 56 இன்ச்சஸும் இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல் பியோர் காட்டன் நைட்டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் நைட்டி. ஓகேங்களா? ஃப்ராக் மாடலில் நம்ம சைடில் ஃபுல் வியூ கொடுத்துருப்பேன். ரொம்ப ரொம்ப அழகான ட்ரெடிஷ்னல் கட்டு. நீங்கள் வந்து இந்த நாட்டை ஃப்ரண்ட்டில் கட்டி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், பேக்கில் கட்டி யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது பேக் ரோப்பு தான். நிறைய பேர் வந்து ஒரு டிசைனுக்காக ஃப்ரண்டில் கட்டுறாங்க. பட் நீங்கள் பேக்கில் கட்டியே யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரௌன் வித் ப்ரௌன். இதோட சைடில் ஃபுல் வியூ கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர்ஸ். ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே பயங்கர பியூட்டிஃபுல்லான டார்க் கலர்ஸ் தான். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃப்ராக் மாடலில் 7 இன்ச்சஸ் ஜிப்போட வரக்கூடிய யூனெக் காட்டன் நைட்டி. ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர் இருக்குது ஃப்ராக் மாடலில். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா சூப்பரான ஒரு பட்டிக் கலெக்ஷனு, லீஃப் பேட்டர்ன் வரக்கூடியது. செம ப்ரீமியமாக இருக்கும். நான் சைடில் ஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் சைடில் கொடுக்குறேன். அவ்வளோ ட்ரெடிஷ்னல் டச்சோடு இருக்கக்கூடிய ஒரிஜினல் பட்டிக் காட்டன், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ரொம்ப ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும், ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ். கரும்பச்சை, red, navy blue, coffee brown, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒய்லட் தீப்பெட்டி கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலர். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டிக்லேயே வித் ஜிப் பார்க்க போகிறோம். இது வந்து வித்தவுட் ஜிப் போட் நெக்கு. இதுக்கப்புறம் பார்க்குறது வித் ஜிப். இதோட ட்ரெடிஷ்னல் அழகான ஃபோட்டோவும் நான் சைடில் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். Pink, red, dark navy blue, next பார்த்தீங்கன்னா ஒய்லட் கலர், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தளிர் பச்சை கலரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காஃபி ப்ரௌன் ஷேட். டோட்டலாக 6 கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட 300 GSMல வரக்கூடிய pure cotton with star neck pattern with 7 inches zip, economic பைப்பினோட வரக்கூடிய கலெக்ஷன். ஸோ பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.